Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியோடைய மாநில தலைவரான armstrong அவர்களுடைய கொலை தமிழக அளவில் மிகப்பெரிய பிரச்சனையாகவும் பரபரப்பாகவும் இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா மாநிலத்தோட சட்ட ஒழுங்கே மிக மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திரைத்துறையினர் இதுல வந்து கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். நம்ம திரைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே கேள்வி கேட்போம், திமுகவுக்கு ரொம்ப ஆதரவா இருக்கிறாங்களோ அப்படின்ற சந்தேகம் எழும். அதாவது அதிமுக ஆட்சியில் வந்து மிகப்பெரிய சமூக போராளியாகவும் சமூக அக்கறை கொண்டவர்களாகவும் தன்னை காட்டிக்கொண்ட திரைத்துறையினர் எல்லாருமே திமுக ஆட்சி வந்த உடனே அப்படியே அமைதியாயிட்டாங்க அப்படின்ற மாதிரி கேலியும் கிண்டலும் பல இடத்துல பார்த்திருக்கோம். அதில் குறிப்பிடத்தக்க ஒரு திரைத்துறையினர் சார்ந்த ஒருத்தர்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் ranjith அவர்கள். தன்னை ஒரு சமூக போராளியாகவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாகவும் எப்பவுமே பதிவு செய்பவர் ranjith அவர்கள். இன்ஃபேக்ட் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை இயக்குற வாய்ப்பு கிடைத்த போது கூட அது ஒரு கமர்ஷியலான ரஜினிகாந்த் கிட்ட இருந்து கமர்ஷியல் தான் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்கன்னு தெரிஞ்சாலும் தன்னுடைய கருத்தியலை பேசுறது தான் முக்கியத்துவம் அவர் கொடுத்திருந்தார். ஸோ அந்த கருத்தியல் அப்படின்றதுல ranjith அவர்கள் சமரசம் செய்வதில்லை அப்படின்றத பார்த்திருக்கோம். பட் திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் திருமாவளவன் அவர்கள் ஒரு அரசியல் இயக்கமாக ஒடுக்கப்பட்ட மக்களின் அரசியலை பேசக்கூடிய திருமாவளவன் அவர்கள் பல இடங்களில் தோழமை சுற்றலோடு நின்று விட்டார். ranjith அவர்கள் வெறும் படங்களோடு நின்று விட்டாரோ, அதே மாதிரி திருமாவளவன் எப்படி வந்து ஒரு ஸ்டெப் பேக் ஆயிட்டாரோ அதே மாதிரி ரஞ்சித்தும் அடங்கி விட்டாரோ அப்படின்ற ஒரு கேள்விகள் எல்லாருக்கும் இருந்தது. பட் armstrong அவர்களின் கொலை என்பது, படுகொலை என்பது பலருடைய கோபத்தை கிளப்பி இருக்கிறது அப்படின்னு தான் பார்க்குறோம். இதுல ranjith அவர்கள் போட்டிருக்கிற ஒரு ட்வீட் அப்படின்றது மிகப்பெரிய அதிர்வலைகளை, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களின் அரசியலை பேசுபவர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிர்வலைகளை கிளப்பி இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அந்த ட்வீட் வந்து ஒரு ஏழு பாயிண்ட் அவர் போட்டிருக்கிறாரு. அதை பத்தி கொஞ்சம் டீகோட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். Because அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், லைன் பை லைன் நம்ம டீகோட் பண்ண வேண்டியது இம்பார்ட்டன்ட் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ranjith அவர்கள் படமெல்லாம் பார்க்கும்போதே நிறைய பேர் சொல்லுவோம், அவருக்கே தெரியாத டீட்டெயில் எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த ஷாட் இப்படி வச்சாரு, கீழே வச்சாரு, மேலே வச்சாரு கேமரா, அதுக்கு அர்த்தம் அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் இந்த ட்வீட்டை பொறுத்த வரைக்கும், இந்த ஏழு பாயிண்ட் கொண்ட ட்வீட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் ஓப்பனாகவும் சில விஷயங்கள் வந்து மறைமுகமாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு லைனாக டீகோட் பண்ண வேண்டியது அவசியம் அப்படின்னு நினைக்கிறோம். முதல்லயே இது ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா முதல் வார்த்தையை அவர் அந்த ட்வீட்ல போட்ட முதல் வார்த்தையே கோழைத்தனமான அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு. அதாவது அந்த படுகொலையை வந்து ஒரு கோழைத்தனமான படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பத்தியில வந்து அவர் கேட்குற பாயிண்ட் தான் இம்பார்ட்டன்ட். நேரடியாக இந்த ட்வீட்டை வந்து திமுக அரசுக்கு அப்படின்றது வைக்கிறாரு. திமுக அரசு பிளஸ் சமூக வலைத்தளங்கள்ல வந்து வன்மத்தை பரப்பி கொண்டிருக்கும் சிலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் முக்கியமான வார்த்தை வந்து திமுக அரசுக்கிட்ட இந்த கோழைத்தனமான படுகொலையை பற்றி நேரடியாக ஒரு கொஸ்டினை கேட்டிருக்கிறாங்க ranjith அப்படின்னு தான் பார்க்கணும். முதல்ல வந்து ஸ்டார்டிங்ல வந்து அவருடைய அடக்கம் அப்படின்றது வந்து எந்த விதமான பதற்றம் எதுவும் இல்லாமல், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லாமல் நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு ஒரு ஸ்மூத்தான நல்லடக்கமாக இருந்தது அப்படின்றது ranjith அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் திமுக அரசு மீதான கேள்விகளை வைத்திருக்கிறார். இதுக்கான முக்கியத்துவமே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா திமுகவை ஒரு திரையுலகம் சார்ந்த நபர் இத்தனை கேள்வி கேட்டிருக்கிறார், அதுவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக இத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றதே வந்து பெரிய ஹைலைட் ஆகுது. குறிப்பாக இதற்கு இனிவரும் காலங்களில் திருமாவளவன் எப்படி ரியாக்ட் பண்ண போறாரு அப்படின்றதையும் பார்க்கணும். முதல் கேள்வியாக பார்த்தீங்கன்னா சென்னை மாநகரத்தோட அந்த செம்பியம் காவல் நிலையத்திற்கு மிக மிக அருகிலேயே இது நடந்திருக்குது அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து சொல்றாங்க. ஸோ ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலேயே கொலை பண்ற அளவுக்கு போயிருக்குன்னா சட்டம் ஒழுங்கோட நிலைமை என்ன அப்படின்ற கேள்வியை ranjith அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. இந்த சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை வந்து சரி செய்யறதுக்காக இனிமேலும் இந்த மாதிரி நடக்காது அப்படின்றதுக்கு என்ன பிளான் ஆஃப் ஆக்ஷன் இருக்கு அப்படின்றது ஒரு ranjith அவர்களுடைய கொஷினாக இருக்கிறது. ஸோ நேரடியாக சட்டம் ஒழுங்கை பற்றி பேசியிருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்வர் கையிலேயே இருக்கக்கூடிய ஒரு துறை தான் சட்டம் ஒழுங்கு. டைரக்டா சீஃப் மினிஸ்டர் கையில் இருக்கிற ஒரு போர்ட்ஃபோலியோ அப்படின்னும் போது நேரடியாக திமுகன்னு இல்லாமல் நேரடியாக முதல்வர் stalin ஐ பார்த்தே இந்த கொஷினை கேட்கறதா வந்து நம்ம வச்சுக்கலாம். அண்ட் இரண்டாவது கொஷின் வந்து அது இன்னும் அதிக எதிர்வலையை ஏற்ப அதிர்வலையை ஏற்படுத்தக்கூடியது. படுகொலை செய்ததாக ஒப்புக்கொண்டு சரணடைந்த கயவர்கள் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஆற்காடு சுரேஷின் படுகொலைக்கு பழிவாங்கவே இதை செய்திருப்பதாக சொல்லியிருக்காங்க போலீஸ் தரப்புலேருந்து. ஸோ இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு அவங்க சொன்னதை அப்படியே நீங்கள் போலீஸ் வந்து ஏற்றுட்டு இதுதான் கேஸுன்ட்டு மூடிட்டா இது வந்து அடுத்த கட்ட விசாரணை என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ கொலை நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு சரணடைந்தவர்களோடு நீங்கள் நிறுத்துவீங்களா? அவங்கள தூண்டுனது யாரு? இனிமேல் இது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோம்? இதுக்கு பேக்ரவுண்டில் என்னென்ன இருக்குது? அந்த மாதிரி இது வேற ஒரு ஆங்கிள் இருக்குதா, இல்லை சரணடைந்தவர்கள் கொடுத்த வாக்குமூலம் மட்டும்தானா அப்படின்ற ஒரு வேற ஒரு ஆங்கிளில் போலீஸ் இதை வந்து என்கொயரி பண்ண போகிறாங்களா அப்படின்ற ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து வேற ஒரு ஆங்கிளில் போலீஸ் பண்ணாமல் இருந்தால் அது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பக்கூடியதாக கூட இனிவரும் காலங்களில் இருக்கும். காரணம் என்னவென்றால் இது சரணடைந்தவர்களே பொய்யான நபர்கள் தான் சரணடைந்திருக்கார்கள் அப்படின்ட்டு திருமாவளவன் அவர்களும் சொல்லியிருக்காங்க. பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவரான மாயாவதி அவர்களும் கூறியிருக்கிறாங்க. ranjith அவர்களும் கிட்டத்தட்ட அந்த ஒரு கருத்தை ஒப்பிட்ட அந்த அந்த ஒரு கருத்தை வச்சுதான் அவங்களும் சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது போலீஸ் அவசர அவசரமாக வழக்கை முடிவு முடிவு செய்வதற்காக முடிப்பதற்காக இந்த மாதிரி சரணடைந்தவர்கள் மேலேயே பழியை போட்டு முடிச்சிடலாம்னு நினைக்கிறாங்களா அப்படின்ற அளவுக்கு ஒரு கொஷினை வந்து கேட்டிருக்காரு ranjith அவர்கள். மூன்றாவதாக வந்து பார்க்கும்போது அது இன்னும் மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு பாயிண்டாக இருக்குது. சமீப காலமாக தலித் மக்களுக்கும் தலித் தலைவர்களுக்கும் ஒரு பாதுகாப்பற்ற சூழல், அச்சுறுத்தல் இருக்கிற சூழல் வந்து இருக்குது. இந்த பாதுகாப்பை எப்போது உறுதி செய்ய போகிறது அரசு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதாவது அந்த ஏரியால சென்னையில வந்து அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அரணாக இருந்த ஒருவரே இவ்வளவு ஈஸியாக கொன்னுடுறாங்க அப்படின்னா மற்ற நகரங்கள், சிறு ஊர்கள், வில்லேஜஸ், கிராமப்புறங்கள் இந்த மாதிரி இடத்துலலாம் எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு ஆபத்தாக இருக்கும், அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிற்கக்கூடிய தலைவர்களின் நிலைமை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத ஒரு பயமாக, அச்சுறுத்தலாக ranjith அவர்கள் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இது ஒரு உண்மையான ஒரு சமூக அக்கறை அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னா, வேங்கை வயல் சம்பவம் தொடர்ந்து பிளாஸ்டிக் சேர் தலைவர்களுக்கு கொடுத்ததுல இருந்து நம்ம நிறைய விஷயங்களை வந்து பார்க்குறோம். ஒடுக்கப்பட்ட தலைவர்கள் என்றாலே அவர்கள் ஒரு கிள்ளுக்கீரை போன்று நடந்து கொள்வதை வந்து நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம். அது மாற வேண்டும் அப்படின்னு தான் நம்முடைய எண்ணமும். அதே வலியையும் வேதனையும் ranjith அவர்களும் பதிவு செய்திருக்கார் அப்படின்றது பார்க்குறோம். அண்ட் முக்கியமாக நாலாவது பாயிண்ட்ல மீண்டும் இது வரைக்கும் நம்ம பார்த்த மூணு பாயிண்ட்டுமே வந்து திமுக அரசு தான் கேள்வி கேட்டிருக்காரு. சமூக ஊடகங்களில் வன்மத்தை கக்கும் சிலர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த மூணு பாயிண்ட் வரைக்கும் அவங்கள பத்தி எதுவுமே பேசல. மூணு பாயிண்ட்டுமே திமுகவை தான் டைரக்டாக சொல்லப்போனால் காவல்துறையை முதல்வர் வசம் இருக்கும் அந்த காவல்துறையை தான் கேள்வி கேட்டிருக்கார். நாலாவது பாயிண்ட்லையும் கிட்டத்தட்ட அதான் சொல்லியிருக்காரு. அவரை வந்து அடக்கம் செய்யறது வந்து பெரம்பூர்ல, அவர் வாழ்ந்த மண்ணான பெரம்பூர் பெரம்பூர்ல வந்து பண்ணவே கூடாது அப்படின்ட்டு மிகப்பெரிய வஞ்சக செயலை செய்திருக்கிறது இந்த அரசு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது திமுக மீதான ஒரு டைரக்ட் அட்டாக்கு, பெரம்பூர்ல அட அடக்கம் செய்ய விடாமல் வஞ்சகம் செயலை செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மிக மிக கடினமான ஒரு வார்த்தையை ranjith அவர்கள் பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உண்மையிலேயே உங்களுக்கு தலித் மக்கள் மீதும் தலித் தலைவர்கள் மீதும் அக்கறை இருக்கிறதா என்ற கேள்விதான் எழச் செய்யும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தன்னுடைய ஒவ்வொரு ஆதங்கத்தையும் வந்து இங்க பதிவு செஞ்சிருக்காருன்னு பார்க்குறோம். ஸோ இது வரைக்கும் நாலு பாயிண்ட் ஆயிடுது. கடைசியா இன்னொரு அஞ்சாவது பாயிண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் ranjith அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டையும் இதற்கு முன்னால் தான் எடுத்த முடிவுகளையும் திமுக அரசையும் கடுமையான ஒரு விமர்சனம் செஞ்சிருக்காரு. அதாவது உங்களை ஆட்சியில் அமர்த்ததான் என்னுடைய வாக்கும் செலுத்தினேன் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து ranjith அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது தன்னுடைய ஓட்டு ஒவ்வொரு குடிமகனுக்கும் யாருக்கு வேண்டுமானாலும் ஓட்டு போடுறதுக்கான உரிமை இருக்கிறது. அந்த வகையில வந்து தலித் மக்கள் தான் உங்களுக்கு எப்பவுமே பேக் போனா இருக்கிறாங்க, அவர்களுடைய வாக்கு எப்பவுமே உங்களுக்கு விழுது. காரணம் என்னன்னா திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கே தலித் மக்கள் வந்து அவங்க வந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தலித் மக்கள் எல்லாமே அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. அதன் காரணமாக தான் நானும் உங்களுக்கு ஆட்சியில் அமர்த்தணும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு ஓட்டு போட்டேன். ஆனா அந்த ஆதங்கத்திலேயே இந்த கேள்வி கேட்கிறேன், வெறும் வாக்குகளுக்கு மட்டும்தான் இந்த சமூக நீதியா அப்படின்ட்டு ranjith அவர்கள் கேட்டிருக்காங்க. சமீப காலமாக திமுக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது நடக்கும் அடக்குமுறைகளுக்கு எல்லாமே இந்த கேள்விகள் வரும். சமூக நீதி அப்படின்றது வெறும் வாய் பேச்சாக திமுக வைத்துக் கொண்டிருக்கிறதா, வெறும் வாக்குகளை வாங்குவதற்காக மட்டும்தான் திமுக பயன்படுத்தி கொண்டிருக்கிறதா அப்படின்ற கேள்விகள் எப்பொழுதுமே எழும். அதே கேள்வியை நான் உங்களுக்கு வாக்களித்தவன் என்ற முறையில் கேட்கிறேன் அப்படின்ட்டு ranjith வந்து தன்னுடைய ஓட்டுரிமை யாருக்காக இருந்தது அப்படின்றத வெளிப்படையாக சொல்லி ஆஹ் அவங்க கிட்ட வந்து ஒரு கேள்வியையும் கேட்டிருக்காங்க, வெறும் வாக்குக்காக தான் அரசியல் செய்றீங்களான்ட்டு. ஸோ திமுகவுக்கு ranjith வாக்களித்து விட்டார் அப்படின்றது இந்த ஒப்புதல் வாக்கு மூலமாக இங்க கொடுப்பதன் மூலமாக இதற்கு முன்னால் அவர் கருத்துக்கள், படத்தில் பேசிய கருத்துக்களாகட்டும், கருத்தியலாகட்டும், அவர் பிடித்த சித்தாந்தங்கள் எல்லாமே ஆகட்டும், திமுகவுக்கு ஆதரவான மனநிலையை சினிமா துறை வாயிலாக கிரியேட் பண்றதுக்கு தான் ranjith கலையை பயன்படுத்தினாரா அப்படின்ற கேள்விகளும் இனிமேல் எழலாம் அப்படின்றத தவிர்க்க முடியாது. அடுத்து இந்த அஞ்சு பாயிண்ட் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா திமுக அரசின் மீதான ஒரு பாயிண்டாக இருந்தது. ஆறாவது பாயிண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா திமுக அரசு பிளஸ் சமூக ஊடகங்களில் வன்மத்தை கக்குபவர்கள், இந்த ரெண்டு பேருக்கும் சேர்த்து வந்து எழுதியிருக்காங்க. அதாவது அவர் இறந்த கொஞ்ச நேரத்திலே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய கொலை நடந்திருக்கே அப்படின்னு கூட பயப்படாம அந்த செத்து போனவர் வந்து ஒரு ரவுடி தான், கொலை செய்யப்பட்டவர் ஒரு ரவுடி தான் அப்படின்னு அவருடைய இமேஜ் டேமேஜ் பண்றதுலேயே நீங்க இருக்கிறீங்க. இவ்வளோ ஒரு கொலை நடந்திருக்கேன்னு யாருமே பதட்டப்படாம செத்து போனவனும் இவ்வளோ இப்படி தானே அப்படின்னு அதை வந்து ஒரு நார்மலைஸ் பண்றதுக்கு நீங்க பாக்குறீங்க அப்படின்ற ரீதியில ranjith அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து இத்தகைய கருத்துக்களை பேசுவதற்கு பின்னே இருப்பது யார் அப்படின்ற வந்து இந்த கருத்து உருவாக்கவுமே உருவாக்குறதே தவறு அப்படின்ற அளவுக்கு ranjith பேசியிருக்காரு. அண்ட் கடைசியாக என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாருக்குமான ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறது, ஆதிக்க வர்க்கத்தினரை பொறுத்த வரைக்கும் தங்களை சுயமரியாதை காரணமாக யாராவது கிளர்ந்து எழுந்தாலே அவங்கள வந்து ரவுடின்றீங்க, ரவுடித்தனம் பண்றதா சொல்றீங்க. armstrong அவர்கள் கிளர்ந்து எழுந்தது அப்படின்றது வந்து சுயமரியாதை காரணமாக தான் அவர் ஒரு கிளர்ந்து எழுந்ததுன்றது பல ஒடுக்கப்பட்ட மக்கள் மீண்டு எழுவதற்கான ஒரு தொடக்க புள்ளியாக இருந்தது அப்படின்ட்டு armstrong அவர்களுக்கு புகழஞ்சலியும் செலுத்தியிருக்கிறார் ranjith அவர்கள். கடைசியாக அவர் என்ன சொல்றாருன்னா, armstrong அவர்களோட அன்பின் பால் ஈர்க்கப்பட்டவன் நான் அப்படின்ட்டு ranjith அவர்கள் சொல்றாங்க. இவர் சினிமா துறையில் வந்த போதும் ஒரு பாதுகாப்பு வளையத்தில் தான் armstrong அவர்களை வைத்திருந்தார் அப்படின்னு இன்னொரு குண்டியும் தூக்கி போடுறாங்க. அதாவது தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலிருந்து வரும்போது அவர்கள் ஒரு இயக்குனராகவோ இல்லை ஹீரோவாகவோ ஏதோ ஒரு துறையில் சாதிக்கும் போது அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத தன்மை இருக்கிறதோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. அவர் பாதுகாப்பு வளையத்திலேயே வைத்திருந்தார் அப்படின்னு சொல்லும்போது இந்த கொஸ்டின் எழுவதும் த தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்குது. சினிமா துறையிலிருந்து இன்று அமைச்சராக இருக்கிறார் udhayanidhi stalin அவர்கள். stalin அவர்களும் சினிமா துறைக்கு நெருக்கமானவர். ஸோ சினிமா துறையிலிருந்து முதல்வர்களை கொடுத்த மாநிலம் தமிழ்நாடு. ஸோ சினிமா துறையிலும் இந்த ஜாதி மோதல்கள் இருக்கக்கூடாது, ஜாதி வேறுபாடுகள் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்மளுடைய சிந்தனையாகவும் எண்ணமாகவும் இருக்கிறது. கடைசியாக என்ன சொல்றாங்கன்னா, armstrong அவர்கள் பய பயணித்த பாதையில் வந்து எந்த விதமான சமரசமும் இல்லாமல் அவர் அர்ப்பணித்து கொண்டார். அண்ணனை இழப்பது என்பது என் வாழ்வில் மிகப்பெரிய பின்னடைவாகவே கருதுகிறேன். இதை சரி செய்ய அவரின் பேச்சுக்களும் சிந்தனைகளுமே எங்களை வழி நடத்தும். ஜெய் பீம் அப்படின்னு ranjith அவர்கள் முடிச்சிருக்காங்க. ஸோ ranjith அவர்கள் இந்த ஏழு பாயிண்ட் ப்ளஸ் அவரோட இன்ட்ரடக்ஷன், எண்டிங், கன்க்ளூஷன் எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒன்று தான் புரியுது, மிகப்பெரிய ஆதங்கத்திலும் கோபத்திலும் இருக்கிறார் ranjith அப்படின்றது தெரியுது. குறிப்பாக ரவுடி அப்படின்ற ஒரு டேக்குள்ள வந்து armstrong அவர்களை அடக்குபவர்கள் மீதும், தங்களுடைய சுயமரியாதையால் கிளர்ந்து எழுபவர்களை ரவுடி அப்படின்னு ஒரு டேக் கொடுக்கிறவர்கள் மீதும், சமூக வலைதளங்களில் வன்மத்தை ப பரப்புபவர்கள் மீதும் மிக மிக கோபத்தில் இருக்கிறார் ranjith புரியுது. அதைவிட அதிகமாக இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை கவனிக்காமல் விட்டது தமிழக அரசு அப்படின்ற ஒரு கோபமும் நியாயமான எதிர்ப்பும் ranjith அவர்களுடைய பேச்சில் இருப்பதாக தான் தெரிகிறது. ranjith அவர்கள் பேச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு நிலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.